ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஸோ இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நம்ம எப்போ வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தாலும் இது போல் தான் செய்வோம். சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைமாவது இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து இந்த மரவள்ளி கிழங்கு வடை எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்னு கணக்கில்லை. நான் வந்து இன்றைக்கி தோல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு மரவள்ளி கிழங்கு இருக்கும். ஸோ இது போல் இந்த ஓரங்களில் கருப்பாக ஏதாவது கிழங்கு உள் சைடு பார்க்கும்பொழுது நமக்கு கருப்பாக தெரியும். அது மாதிரி இருந்தால் நீங்கள் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்க பீஸை நீங்கள் வடைக்கு சேர்த்துக்கோங்க. கருப்பாக இருந்தால் அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க தனியாக. ஸோ இப்போ இந்த கிழங்க இது போல் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா தண்ணியில் போட்டு அதில் இருக்க அந்த மண் அழுக்கெல்லாம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கத்தி வச்சு லைட்டாக சின்ன சின்ன கீறல் போட்டு அந்த தோல் வந்து சீவி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அதுவே ஒரு 10 நிமிஷம் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தோல் வந்து உரித்து எடுத்தீங்கன்னா அதை விட ஈஸியாக வரும். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு தோல் உரிச்சுக்கோங்க. டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து தோல் சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது போல் தோல் சீவிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இது போல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, இந்த கிழங்கு மட்டும்தான் சேர்க்கணும். பாருங்கள், கொஞ்சம் கூட கருப்பு இல்லாமல் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி அந்த வெள்ளை கலரில் இருக்க அந்த கிழங்கு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/2 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருந்த மரவள்ளி கிழங்க நான் வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். ஸோ தண்ணி சேர்க்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு வந்த மரவள்ளி கிழங்க ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா இப்போ ஊறிடுச்சு. நல்லா 20 நிமிஷம் பக்கமாக நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை மிக்சி ஜாரோட சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கிழங்கு அரைச்சோம் பாருங்கள், அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க. இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இது கூட லைட்டாக காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால காரம் குறைவாக இருக்கட்டும்னு நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி கிழங்கு அரைச்சி வச்சுருக்க அந்த மிக்சிங்கோட நீங்கள் வந்து இந்த பருப்பை அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் 2 பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் 2 பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சோம்பு ஆல்ரெடி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து முழுசாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அரைக்காமல் முழுசாக சேர்த்துட்டு இதை எல்லாமே ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம கிழங்குல வந்து நல்லாவே தண்ணி வரும். ஸோ வெங்காயத்துலேயும் தண்ணி விடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட நம்ம வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். ஸோ கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும். ஸோ நான் ஆல்ரெடி சேர்த்துட்டேன், அதை வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன். ஸோ சாரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 கையும் ஈரமாக இருக்கணும். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து கையில் உள்ளங்கையில் வச்சு ஒரு வடை போல் நீங்கள் தட்டிக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணினீங்கனாலே அது வந்து வடை போல் நமக்கு வந்து ஷேப் கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் நமக்கு சூப்பரான மரவள்ளி கிழங்கு வடை வந்து ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் உருண்டையாகவும் போட்டுக்கலாம், அது போல் வடை போலவும் தட்டி போட்டுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வடை தான் செய்கிறேன். அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி வடை போல் தட்டி போட்டுக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். நல்லா ஹீட் ஆனதும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வடைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பக்கமும் நல்லா வெந்து பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் 2 பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நீங்கள் நல்லா கலர் மாறி வரணும். அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும். ஸோ இது போல் நல்லா வேக வச்சு இந்த அளவு கலர் மாறி வந்ததும் நீங்கள் எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துருங்க. இப்போ வந்து வடை ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் நம்ம இது போல் வடையாக நம்ம வந்து தட்டி போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து எடுத்திருந்த எல்லா மாவுலேயும் நான் வந்து வடை வந்து போட்டு எடுத்துட்டேன். ஸோ இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. யாருக்கெல்லாம் அந்த மரவள்ளி கிழங்கு பிடிக்காதோ அவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவீங்க.
நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் நீங்களே சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தது போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.